அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகேது தோஷத்தில் இருக்கிற வேட்டுவர் குலத்தை சார்ந்த பெண்கள் வரன்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் இந்துமதி, படிப்பு BSc IT முடிச்சிருக்காங்க. ஒர்க் வந்து பைக் ஷோரூமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானமாக 11,000 வருதுன்னு சொல்லியிருக்காங்க. பிறந்த தேதி 14/3/1993, நேரம் 3:29 AM, கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து செல்வராஜ், அம்மா பேர் வந்து ராஜம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் வெங்கஞ்சி வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புங்கம்பள்ளி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல படிப்பு, நல்ல வேலை, தோட்டமெல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் சுமித்ரா, படிப்பு BSc maths, வேலை வந்து திருச்சி ஏர்போர்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானமாக 30,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி வந்து 5/8/1996, நேரம் 8:15 PM, கிழமை திங்கள், ராசி மேசம், நட்சத்திரம் அசுவினி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து செல்வராஜ், அம்மா பேர் வந்து ருக்மணி. இவங்க வேட்டு கவுண்டரில் அந்தி வேட்டுவர் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம். சொத்து விவரம் வந்து 50 லட்சம் சொத்து மதிப்பு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல பையன், நல்ல வேலை, நல்ல ஃபேமிலி. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் அனுப்பிரியா, படிப்பு BE, வேலை ஐடியில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானமாக 60,000 வாங்கலான்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 13/4/1994, நேரம் 8:40 PM, கிழமை புதன், ராசி மேசம், நட்சத்திரம் கார்த்திகை, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியன், அம்மா பேர் வந்து விஜயா. இவங்க வேட்டு கவுண்டரில் மாச்சாரி வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, IT company சென்னையில் இல்லைன்னா கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுற மணமகனை பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் எஸ் பிரியா, படிப்பு BE, வேலை ஐடியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானமாக 60,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 2/2/1996, நேரம் 10:55 PM, கிழமை வெள்ளி, ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசணம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகேதுங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சண்முக கவுண்டர், அம்மா பேர் வந்து மகேஸ்வரி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் காட்டு வேட்டுவர் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து வீரப்பம்பாளையம். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலி, நல்ல வேலை. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
அடுத்ததாக பெயர் கோபிகா, படிப்பு பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்காங்க. வேலை வந்து மத்திய அரசில் தபால் துறையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் வந்து 30,000 சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி வந்து 4/12/2000, நேரம் 7:21 AM, கிழமை திங்கள், ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகேது ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து பாலச்சந்திரன், அம்மா பேர் வந்து ஜெயலட்சுமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் காட்டு வேட்டுவர் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு கொடுமுடி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 6 ஏக்கரா தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஒர்க், நல்ல ஃபேமிலி. இந்த வரன் உங்களுக்கு பொருத்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் சிந்து, படிப்பு பிஇ, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியராக டிசிஎஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க சென்னையில். மாத வருமானம் 80,000 சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 25/5/1998, நேரம் 9:45 AM, கிழமை திங்கள், ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து மூர்த்தி, அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் உயர வேட்டுவர் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து தாளவாடி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, சைட்டு 3 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஓனாக மெஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா IT field. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் வி சாந்தினி, படிப்பு பிஎஸ்சி, பிறந்த தேதி 3/7/2002, நேரம் 1:58 PM, கிழமை புதன், ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து வெங்கடாச்சலம், அம்மா பேர் வந்து நாகம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் பீச்ச வேட்டுவர் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருமாபாளையம். சொத்து விவரம் வந்து 4.5 ஏக்கரா தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பம், நல்ல வேலை. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் எஸ் கோமதி, படிப்பு எம்எஸ்சி, வேலை வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானமாக 30,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி வந்து 9/1/1993, நேரம் 6:47 AM, கிழமை சனி, ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசணம், லக்னம் துலாம். இவங்களுக்கு தங்கச்சி ஒன்றுங்க. அப்பா பேர் வந்து சடையப்பன், அம்மா பேர் வந்து தனலட்சுமி. வேட்டுவ கவுண்டரில் சாதி வேட்டுவர் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சத்தியமங்கலம். சொத்து விவரம் வந்து 30 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. தோட்டம் சொந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலி, நல்ல குடும்பம், எனி டிகிரி, பூமி வந்து 2 ஏக்கரா இல்லை 3 ஏக்கரா இருக்கிற வரன் தேடுறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் எஸ் ரம்யா, படிப்பு பிஇ, வேலை ஐடியில் பெங்களூர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 1,20,000 சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 2/2/1994, நேரம் 11:07 AM, கிழமை புதன், ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் மீசம். இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சுப்பிரமணி, அம்மா பேர் வந்து ரேவதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவர் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்து விவரம் வந்து 12 ஏக்கரா ஆற்று பாசன பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி பிஸ்னஸ், எனி ஜாப், நல்ல குடும்பம். இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் பி குணவதி, படிப்பு BE CSC முடிச்சிருக்காங்க. வேலை வந்து டிசிஎஸில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 33,000. பிறந்த தேதி 24/9/1996. நேரம் 6:06 PM. கிழமை செவ்வாய், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகு எதுங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து துளசிமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் தழும்ப வேட்டுவர் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 1 ஏக்கரா தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா 1 அல்லது 2 ஏக்கரா தோட்டம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. IT field இல்லைன்னா எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.